கொஞ்சம் மெல்லியால் சுருள் முடி. ஓகே. நான் ஆரையம்பதி ஹாஸ்பிட்டல் மருத்துவ மாதாக வார்ட் ரெண்டில் வேலை செய்கிறேன். இங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பத்தாம் மாதத்துக்கு பிறகு டெலிவரி நடக்கலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆறாம் மாதம் பத்தாம் தேதி முதல் முதல்ல அங்கே டெலிவரி எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இதோட பதினஞ்சாம் தேதி ரெண்டு டெலிவரி எடுத்து மூன்றாவது டெலிவரி நடந்து கொண்டு இருக்குது. அதுக்கு நாங்கள் என்ன என்னன்னு கேட்டால், இந்த டெலிவ இந்த மெட்டர்னி போட்டு இன்னமும் சிறம்ப திறம்பட நட நடக்கிறேன்னு சொன்னால் எங்களுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பையும் தரணும். எல்லாரும் ஒத்துழைப்பும் தந்தால் எங்களோட சேவை இன்னும் மேம்பட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மக்களுக்கு எவ்வளவு சேவை செய்யணுமோ அவ்வளவு சேவை செய்கிறதுக்கு நாங்களும் ஆவலோட காத்து கொண்டு இருக்கிறோம். ஒத்துழைப்புன்னு சொன்னாக்குள்ள எங்களுக்கு இந்த டாக்டர்ஸ் மாதிரி ஒத்துழைப்பு வேணும், அதுக்கு மேற்பட்டாக்கள ஒத்துழைப்பு வேணும், மக்க எம்ஓஹெச்ஆக்கள ஒத்துழைப்பு வேணும், பொதுமக்கள ஒத்துழைப்பு வேணும். அப்படி சகலரும் ஒன்றுபட்டால் இந்த ஹாஸ்பிட்டலை இன்னும் திறம்பட நடத்துறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அறுபது டெலிவரி எடுத்திருக்கிறோம். இப்படி சந்திரகாசன் ஐயாவும் கூட ஹெல்ப்பாக இருந்தவர். இப்போ அவர் காத்தான்குடி செய்யக்குள்ள காத்தாங்குடியில் இருந்தும் சில பேஷண்ட் அவர் போகிற பேஷண்ட்டை எங்களுக்கு கொண்டு வந்து தருவார். அப்படி செய்யக்குள்ள நாங்கள் நிரம்ப டெலிவரிகள் எடுத்த நாங்கள் எங்கள் அந்த அப்படியே டெலிவரி எடுக்கக்குள்ள சரியான ஒரு சந்தோஷம் எங்களுக்கு.
எங்களுக்கு இப்போ அங்கே இங்கே ஒன்றை கொண்டு டெலிவரி பண்ணி வச்சு போட்டு திரும்ப அடுத்ததை கொண்டு டெலிவரி பண்ணுற நேரம் எங்கே நாங்கள் இருக்க மிட்வைஸுக்கு நாங்கள் கொண்டு எடுத்துட்டோமே நாங்கள் கொண்டு எடுத்துட்டோமேன்னு அப்படி ஒரு ஆவல் எங்களுக்கு அப்படி இருந்தது. பிறகு ஒரு வருஷமாக இப்படி டிலே பண்ணதால் கவலை எங்களுக்கு, சரி, நமக்கு இப்படி வருகுதில்லை, இப்படி ஒரு சந்தோஷம் ஏற்படுவதில்லை என்ன நாங்கள் சரியான மன கஷ்டத்தோடு இருந்தோம் நாங்கள். பிறகு எங்களுக்கு இது இந்த சிஸ்டர் ஒரு ஆள் பார்த்தாவு இந்த பிள்ளைகளுக்கு இப்படியான ஒரு நிலை வந்துட்டு பிறகு வேறு வேறு செக்ஷனுக்கு எங்களுக்கு போட்டது போட்டதில் பிஎஸ்எஸ்பிக்கும் போட்டவர் போட்டதில் அதையும் பண்ணி கொடுத்தேன் நாங்கள். அதெல்லாம் அந்த இப்போ இடியூ கட் கட்டிடம் வந்ததும் நாங்கள் செய்து கொடுத்த ஹெல்ப்பால் தான். அப்படி நாங்கள் செய்கிறதுக்கு ஆர் ஆர்வமாக இருக்கோம், ஆவலாக இருக்கோம். எங்களுக்கு உங்களால் எங்களுக்கு தேவையான இந்த ஹாஸ்பிட்டலுக்கு, அதாவது இந்த டெலிவரிகளுக்கு தேவையான சா பொறு சகல வசதிகளையும் செய்திருந்தா நல்லா. வந்தது என்னன்னு கேட்டால், இப்போ இது இதை இன்னும் முன்னேற்றணும்னு சொன்னால் டெலிவரி நடக்கணும் என்று முரளி முரளி ஐயா சொன்னவர். சொல்லிட்டோம். சொன்ன உடனே நாங்கள் சொன்னோம் என்னென்றால், அதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு, நீங்கள் எங்களுக்கு எந்த மாதிரி ஹெல்ப் செய்யணும் அந்த மாதிரி ஹெல்ப் செய்து எங்களுடைய டெலிவரி எடுக்கக்கூடிய மாதிரி செய்தாங்க சார். அப்புறம் அவர் போய் எம்ஓஹெச் ஆஃபீஸில் கதைச்சி எம்ஓஹெச் ஆஃபீஸ் மூலம் மிட்வைஸ் ஆக்கள்கிட்ட கதைச்சி அப்புறம் அப்படியே கொண்டு வந்து அப்புறம் எங்களோட கதைச்சி என்ன பிரச்சனைன்னு எங்கள்கிட்ட கேட்டவர். கேட்ட உடனே நாங்கள் விஷயத்தை சொன்னோம். சொல்ல பிறகு அவர் என்ன செய்தார்ன்னு கேட்டால், அந் அவங்களையும் எங்களையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு அதில் சகல ஒத்துழைப்பையும் எடுத்தவர். எடுத்து பிறகு அதன் பிறகு மெல்ல மெல்ல அவங்களும் சொன்னாங்க, நாங்கள் ஆட்கள் எடுத்து அனுப்பி வைக்கிறோம்ட்டு. அதுக்கு பிறகு படிப்படியாக வர தொடங்கினாங்க. மற்ற நேற்றும் இங்கே ஏஎன்சி கிளினிக் இந்த ஏரியா அம்மா மாதிரி எடுத்து நேற்று இங்கே எம்ஓஹெச் ஐயா வந்து கிளினிக் செய்தவங்க. இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் குளுக்கோஸ் பார்க்குறது நாங்கள் கில ஒவ்வொரு ஃப்ரைடேயும் பார்க்குறோம். நாங்கள் பார்க்கக்குள்ள அந்த அம்மா மார்ட்டையும் சொல்கிறது சொல்லி சொல்லி விடுற நாங்கள் வாங்கம்மா வாங்கம்மாண்டு நல்லா அன்பாக கதைச்சி பேசுகிறது. ஆனால் அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியும், இங்கே வரல, அதான் பிரச்சனையாக இருந்தது. இப்போ இவர் வந்து சொன்னது பிறகு இப்போ ஓகே ஆகிட்டு இப்போ வரக்கூடிய நிலைமை அவங்களும் சிஸ்டராக்கள் எம்ஓஹெச்சில் இருந்து நாங்கள் உங்களுக்கு ஆட்கள் எடுத்து தரோம் டெலிவரி பண்ணுறதுக்காண்டு அவன் சொல்லியிருக்கிறான். ஓ அவர் வருவார், மா ஒவ்வொரு மாதமும் வருவார். வருவார். வாரம்மா எத்தனை அம்மா வாராங்களோ அத்தனை அம்மா மாரையும் அவர் ஸ்கேன் பண்ணுவார். கருணாகரன் சார் கருணாகரன் சார் அவர் செய்வார். எங்களுக்கு அவற்றை ஒத்துழைப்பெல்லாம் நல்லா கிடைக்குது.
ஓ, எங்கள்கிட்ட ஸ்கேன் மெஷின் இருக்குது. கருணாகரன் சார் மாதத்தில் ஒவ்வொரு தடவையும் மா வருவார். வந்து குறைஞ்சது ஒரு பத்து அம்மாமார் வருவாங்க, பதினஞ்சு அம்மாமார் வருவாங்க. அது சொல்ல இயலாது. அவங்க அவங்களோட இப்போ ஒரு அம்மா டெலிவரி பண்ணுறதுக்கு இடையில ரெண்டு தடவை ஸ்கேனுக்கு வருவாங்க. அந்த மாதிரி அவர் செய்து எங்களுக்கு அவரோட ஒத்துழைப்பு நல்லா கிடைக்குது. அவர் அம்மாமாருக்கு செய்யக்கூடிய மாதிரிக்கு நாங்களும் அவரோட சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுக்குறோம், செய்கிறோம். எங்கள் எங்களோட டிஎம்ஓ சார் நல்ல எல்லா ஒத்துழைப்பும் செய்து தருவார். அவர் வந்து இப்போ எங்களோட மேம்பட செய்கிறதுக்கு அவர் ஒத்துழைப்பு எங்களுக்கு இன்னும் அவர் ஒத்துழைப்பு இன்னமும் அவருக்கு கிட செய்யக்கூடிய மாதிரி இருக்கியார் எங்கள் டிஎம்ஓ சார். அவர் எல்லாத்துலேயும் நல்ல சார். அவர் எதுலேயும் பொறுமையாக இருந்து எல்லாத்தையும் அது பேர் என்ன குணா
குணராஜசேகரன். ம்.
குணராஜ சார் அவர் வந்து எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு. இந்த ஹாஸ்பிட்டலுக்காக நல்லா பாடுபடுறார், நல்லா கஷ்டப்படுறார். எல்லா ஸ்டாஃபுகளுடைய அன்பாக கதைப்பார், பேசுவார், எடுத்தறிஞ்சு கதைக்க மாட்டார். அப்படி ஒரு நல்ல ஒரு டிஎம்ஓ சார் எங்களுக்கு கிடைச்சிருக்கார். அவரை நாங்கள் பாராட்டணும். அப்படியான ஒரு சேவை செய்கிறது எங்களை இப்படி ஒரு டிஎம்ஓ கிடைச்சதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கோம்.
இப்போது நிற்கின்ற இடம் ஆரையம்பதி பிரதேச வைத்தியசாலை. வந்தவுடனேயே பேர் பலகையை பார்த்தேன். அழகான ஒரு பேர் பலகை, கண்ணை கவரும் ஒரு பேர் பலகை. ஆனாலும் கூட இத்தனை வருடங்கள் பழமை வாய்ந்த இந்த வைத்தியசாலை இன்றும் பிரதேச வைத்தியசாலையா என்கின்றத ஆதங்கம் எனது மனதுக்குள் எழுந்தாலும் இனிமேல் வரும் காலங்களில் பார்ப்போம் எவ்வாறு இதை அபிவிருத்தி செய்யலாம் என்று. அந்த வகையிலே பல நீண்ட வரலாறுகளை கொண்ட, பல வருட அனுபவங்களை கொண்ட இந்த வைத்தியசாலை இன்றும் பிரதேச வைத்தியசாலையாகத்தான் இருக்கின்றது என்பதில் நான் மிகவும் வேதனை அடைகின்றேன். அதாவது சட்டங்கள், ஒழுங்குகள், அவர்களுக்குரிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்று பலதுகள் இருக்கும். அதாவது இன்னும் ஒரு வைத்தியசாலை இருக்கும்போது அருகிலே இன்னும் ஒரு வைத்தியசாலையை மாவட்ட வைத்தியசாலையாக தரம் உயர்த்த முடியாது என்கின்ற அவங்களுடைய சட்டம் அந்த சுகாதார அமைச்சில் இருக்கின்றது. அது எனக்கு நன்கு தெரியும். ஆனால் ஏற்கனவே இந்த வைத்தியசாலை இருக்கும்போது தானே இன்னும் ஒரு வைத்தியசாலையை நீங்கள் ஆரம்பித்தீர்கள் என்கின்ற விடயத்தையும் நான் இவ்விடத்தில் கேட்கின்றேன். அந்த வகையில் இன்னும் ஒரு வைத்தியசாலை ஆரம்பித்தார்கள் என்பதை நான் பொறாமைப்படவில்லை, சந்தோஷப்படுகிறேன். அதுவும் நல்ல ஒரு சிகிச்சையை வழங்கி வருகின்றது.
அதாவது அந்த வகையிலே நான் மிகவும் சந்தோஷமடைகின்றேன். அவே இன்னும் ஒரு வைத்தியசாலை ஆரம்பிக்கப்பட்டது என்பது அல்ல, இந்த வைத்தியசாலை இன்றும் பிரதேச வைத்தியசாலையாகத்தான் இருக்கிறது என்றதுக்கு காரணம் நமது நம்மவர்கள் எம்மவர்கள் முதுகெலும்பு இதுவரை காலமும் அரசியல் செய்த முதுகெலும்பு அற்ற அரசியல்வாதிகள் என்பதை நான் இவ்விடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த காணொலியின் விசேட நோக்கம், என்னுடன் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் இரா முரளீஸ்வரன் ஐயா அடிக்கடி என்னுடன் பேசுவார் இந்த வைத்தியசாலை தொடர்பாக நான் காணொலிகளை போடுகின்ற போது. அதே மாதிரி இந்த ஆரையம்பதி வைத்தியசாலையை கிடைத்த ஒரு பாரிய சொத்து என்கின்ற போது மாவட்ட வைத்திய அதிகாரி டிஎம்ஓ குணராஜசேகரம் அவர்கள், குணராஜசேகரம் என்றால் அவரை பற்றி கூற வேண்டிய அவசியம் இல்லை. நான் மணித்தியால கணக்கில் அவரை பற்றி கதைக்க முடியும். மிகவும் திறமையான அமைதி புறா என்றாலும் அவருடைய ஆரவாரமின்றி வேலைகளை செய்வதில் மிகவும் வல்லவரான ஒருவர் தான் இந்த மாவட்ட வைத்தியசாலையினுடைய மாவட்ட இந்த இந்த பிரதேச வைத்தியசாலையினுடைய மா அதாவது டிஎம்ஓ மாவட்ட வைத்திய அதிகாரியாக இருக்கின்றார். அந்த வகையிலே நான் மிகவும் பெருமிதம் அடைகின்றேன். அவரை பார்க்கின்ற போது அவர் அனைத்து வளங்களையும் அள்ளி குவித்திருக்கிறார். பெயர் மாத்திரம்தான் மாறவில்லை என்றாலும் இங்கு சில சட்டத்திட்டங்களுக்கு அமைக்காக அமைவாக சில விடயங்களை செயற்படுத்த முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது என்பதை என்னிடம் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அண்ணா அலுவலகத்தினுடைய பணிப்பாளர் அவர்கள் என்னிடம் கூறியிருக்கின்றார். இரா முரளீஸ்வரன் ஐயா, கல்முனையிலே வட கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலை இன்று தலை நிமிர் நிமிர்ந்து மிளிர்ந்து இவ்வாறு ஒரு பாரிய சேவையை பிரதேசத்தில் வளர்கின்ற வழங்கி வருகின்றது. அதும்போது இன்றும் முரளீஸ்வரன் ஐயாவினுடைய பெயர் அங்கு மாறு வீசுகின்றது என்றால் அவருடைய அந்த சேவை, அவ்வாறான சேவைகளை செய்யக்கூடிய அந்த முரளீஸ்வரன் ஐயா மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு அண்மையில் நியமிக்கப்பட்ட போது நான் கூறினேன், நீங்கள் அன்று ஒரு வைத்தியசாலைக்கு செய்தீர்கள், இன்று நீங்கள் பல வைத்தியசாலைக்கு செய்ய வேண்டி வரும். நான் ஒவ்வொரு வைத்தியசாலையிலும் குறைபாடுகள் வரும்போது நான் உங்களை துரத்தி துரத்தி வருவேன் என்கின்ற விடயத்தையும் நான் அவரிடம் கூறியிருந்தேன். அந்த வகையிலே பார்க்கின்ற போது இந்த ஆரையம்பதி பிரதேச வைத்தியசாலையில் தற்போது ஒரு அதாவது பிரசவங்கள் என்கின்ற போது அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரையில் மிகவும் திறமையான முறையில் பிரசவங்கள் இங்கே இடம்பெற்றன. பிரசவத்திற்காக அனைவரும் ஆர்வத்துடன் வந்தார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கடைசி பகுதி, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தற்போது வரையில மூன்று நாட்கள் வரையில பிரசவங்கள் என்பது சைபர் ஜீரோவாக இருந்தது. இதையே முரளீஸ்வரன் ஐயா அவர்கள் என்னிடம் கேட்டார், இவ்வாறு இருக்கிறது அண்ணன், இவ்வாறு இருக்கிறது ஐயா, இதை நாங்கள் எவ்வாறு செய்வது, இந்த கேள்வி என்னிடம் கேட்கிறார்களே என்கின்ற விடயத்தை அவர் கூறிய போது, இதற்கு இவ்வாறான விடயங்களை நீங்கள் செயற்படுத்துங்கள் என்று கூறிய போது அவர் சில சில வேலை திட்டங்களை ஆரம்பித்திருந்தார். அதற்காகத்தான் இந்த காணொளி. நான் நேற்று முன்தினம் அறிந்தபோது மிகவும் சந்தோஷம் அடைந்தேன். அதாவது இந்த பிரதேச வைத்தியசாலை ஆரையம்பதியிலே பதினாலாம் தேதி, பதினைந்தாம் தேதி, பதினாறாம் தேதி ஆகிய மூன்று தினங்களிலும் மூன்று பிரசவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன என்பதை இட்டு நான் மிகவும் சந்தோஷம் அடைகின்றேன். இந்த வைத்தியசாலையிலே அதாவது இன்னொரு விடயத்தையும் கூற வேண்டும். களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையிலே அங்கு அதாவது அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனிங் மெஷின் இல்லாத போது இங்கிருந்து தான் அந்த மெஷினை அங்கு கொண்டு ஆம்புலன்ஸில் கொண்டு அங்கு அவர்கள் சிகிச்சை வழங்கும் அளவுக்கு இங்கு மெஷின் இருந்தது, அங்கு இருக்கவில்லை. ஆனால் அங்குள்ள மிகவும் திறமையான ஒரு வியோஜியான வசந்தராஜா, அன்புக்குரிய நண்பர், அன்பிற்குரிய தம்பி, அன்பிற்குரிய சேவகர், ம மகப்பேற்று வைத்திய நிபுணர் வசந்தராஜா அவர்களுடைய துடிப்பான தொடர்ச்சியான அந்த அழுத்தத்தின் காரணமாகவும் அவர் என்னிடம் தந்த ஆங்கில மொழி மூலமான தமிழ் மொழி மூலமான பேட்டியின் காரணமாகவும் அந்த அதிகாரிகளினுடைய நடவடிக்கை காரணமாகவும் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அவர்களின் ஒத்துழைப்பு காரணமாகவும் தற்போது அங்கு களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனிங் மெஷினை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையிலே கடமை புரிந்து தற்போது வெளிநாடுகளிலே இருக்கின்ற அதாவது கணவனும் மனைவியும் என்று நினைக்கின்றேன், அவர்களுடைய குடும்பம் அந்த ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான அந்த இயந்திரத்தை அங்கு வழங்கியிருந்தது. ஆகவே தற்போது இந்த ஆரையம்பதி வைத்தியசாலைக்கான அந்த மெஷின் அங்கு கொண்டு செல்வதில்லை. இங்கும் மெஷின் இருக்கின்றது, அங்கும் மெஷின் இருக்கின்றது, அங்கும் சேவை நடைபெறும், இங்கும் சேவை நடைபெறும். ஆனால் இங்கு தற்போது அதாவது விஓஜி மகப்பேற்று வைத்திய நிருபர் கருணாகரன் அவர்கள், கருணாகரன் ஐயா அவர்கள் அடிக்கடி மாதத்துக்கு ஒரு முறை இங்கு வந்து அதாவது கர்ப்பிணி தாய்மார்களை பரிசீலனை செய்வது மாத்திரமல்ல, சிகிச்சையும் அளித்து வருகின்றார். அந்த வகையிலே ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தப்பட வேண்டும். இந்த ஆரையம்பதி வைத்தியசாலைக்கு சென்று எங்களால் மகப்பேறை எந்தவித தங்கு தடையும் இன்றி எங்களால் செய்ய முடிய முடியும் என்கின்ற விடயத்தை நீங்கள் மக்களாகிய நீங்கள் அதை நீங்கள் செய்ய வேண்டும். அவ்வாறு இருந்தபோதுதான் நான் தற்போது இங்கு சென்றேன். நான் வருகின்ற போது அதாவது எங்களுடைய மாவட்ட வைத்திய அதிகாரியுடன் அனுமதி பெற்றீர்களா, அனுமதி பெற வேண்டும், அவர் எங்களுக்கு பேசுவார் என்று சொல்லி என்னுடைய மேற்பார்வையாளர் அவர்கள் என்னோடு வரும் வரையில் முணுமுணுத்துக் கொண்டே வந்தார். ஆனால் நான் கூறினேன், ஒருவரும் கேட்க மாட்டார்கள், நீங்கள் என்னுடன் பாருங்கள், நான் அனுமதி பெறாமல் வரு வைத்தியசாலைக்குள் வருவதற்கு நான் மடையும் இல்லை, நான் அனுமதி ஒன்றை எங்கேயாவது பெற்றிருப்பேன், அந்த அனுமதியுடன் தான் நான் இங்கு வந்திருப்பேன் என்பதை நான் அவரிடம் கூறினாலும் அவர் அவ்வாறு என்றாலும் ஐயா என்னிடம் கேட்பார்களே, என்னிடம் கேட்பார்கள், அவர் அவருடைய சரியான ஒரு கதை. ஆனால் இருந்த போதும் நான் அனுமதியுடன் வந்தேன். அனுமதியுடன் வந்தபோது அந்த குடும்ப நல சுகாதார உத்தியோகத்தரை சந்திப்பதற்காக மகப்பேற்று விடுதிக்கு சென்ற போது மிகவும் அழகாக, எளிமையாக, விவரமாக காத்திரமான பல விடைகளை பதில்களையும் அந்த குடும்ப நல சுகாதார உத்தியோகத்தர் வழங்கியிருந்தார். உண்மையாகவே பார்க்கும்போது பெருமிதம் அடைகின்றேன். அந்த குடும்ப நல சுகாதார உத்தியோகத்தர் அவ்வாறான ஒருவர் இந்த வைத்தியசாலைக்கு கிடைத்திருக்கிறார், அவர் இருந்து பணியாற்றுகிறார் என்றால் அதுவும் இன்னும் ஒரு சொத்து தான். அவர் கூறும்போது என்னுடன் தற்போது கூறினார், எங்களுடைய மாவட்ட வைத்திய அதிகாரி குணராஜசேகரம் அவர்களும் எங்களுடைய பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் இரா முரளீஸ்வரன் ஐயா அவர்களும் மிகவும் ஒத்துழைப்பை வழங்குகிறார்கள். எங்களுக்கு இந்த டெலிவரிகள் நடக்கின்ற போதுதான் அந்த அளப்பெரிய சந்தோஷம் கிடைக்கிறது. அன்று வந்தபோது மூன்று டெலிவரி வந்தது. மூன்று ஆண்டுகளுக்கு பின்பு ஒரு மூன்று டெலிவரி என்று நாங்கள் மிகவும் சந்தோஷம் அடைந்தோம். ஒரு கட்டிலே ஒரு டெலிவரியை போட்டு இன்னொரு கட்டிலே இன்னொரு டெலிவரியை போட்டு இன்னொரு கட்டிலே இன்னொரு டெலிவரியை போடுகின்ற காலம் அன்று இருந்தது, இன்றும் இல்லை. அவ்வாறான ஒரு காலம் வர வேண்டும். எங்களுடைய சேவை தொடரும், எங்களிடம் சேவை செய்ய முடியும், எங்களால் சேவை செய்ய முடியும். அதுக்குரிய வளங்கள் அனைத்து எங்களிடம் இருக்கிறார்கள், வைத்தியர்கள் இருக்கிறார்கள், தாதியர் இருக்கிறார்கள். நம்பிக்கை தன்மையை ஏற்படுத்துங்கள். ஆகவே இந்த நம்பிக்கைத்தன்மை தற்போது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய பணிப்பாளர் முரளீஸ்வரன் ஐயா அவர்கள் சுகாதார வைத்திய அதிகாரியுடைய ஒரு கூட்டத்தை நடத்தியிருந்தார். அதே போன்று ஆரையம்பதி வைத்தியசாலையினுடைய ஸ்டாஃபை அழைத்து அந்த கூட்டத்தை நடத்தியிருந்தார். அதன் பிரகாரம் அதாவது சுகாதார வைத்திய அதிகாரியினுடைய நடவடிக்கை, அவருடைய குடும்ப நல சுகாதார உத்தியோகத்தருடைய நடவடிக்கை காரணமாகவும் நம்பிக்கை தன்மை ஏற்படுத்தி தான் அதாவது பதினாலாம் பதினைந்தாம் பதினாறாம் தேதிகளில் இங்கு மூன்று மகப்பேறுகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த காணொலியின் இறுதியில் நான் கூறி வைக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், நம்பிக்கை என்பது முக்கியம். அடம்பங்கொடியும் திரண்டால் மிடுக்கு, ஒற்றுமையே உயர்ந்த ஏணி என்பது போல் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த வைத்தியசாலையை கட்டியெழுப்புவதாக இருந்தால், இந்த வைத்தியசாலை இன்னொரு படிக்கு மேலே கொண்டு போவதாக இருந்தால், அதாவது வருகின்ற நோயாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். விடுதியிலே தங்கியிருந்து சிகிச்சை பெறுகின்ற நோயாளர்களை எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். அதே போன்று எங்களிடம் வந்து மகப்பேற்றுக்காக வருகின்ற தாய்மார்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். இந்த விடயங்கள் அனைத்தையும் எங்களுடைய சுகாதார வைத்திய அதிகாரியால் முடியும் இதை செய்வதற்கு, அதே போன்று எங்களுடைய மாவட்ட வைத்திய அதிகாரியால் முடியும். ஆகவே நான் ஒன்றை மட்டும் உறுதியாக கூறுகின்றேன். அதாவது பெட்ரோல் இருக்குது, கார் இல்லை. கார் இருக்குது, பெட்ரோல் இல்லை. பூட்டி இருக்குது, திறப்பு இல்லை. திறப்பு இருக்குது, பூட்டி இல்லை. மனிதன் இருக்கிறான், உயிரில்லை என்பது போல் இல்லாமல் ஆரையம் வைத்திய வைத்தியசாலையிலே அனைத்தும் இருக்கின்றது. உங்களது நம்பிக்கை தான் ஏற்படுத்தப்பட வேண்டும். அவ்வாறு இந்த நம்பிக்கையை ஏற்படுத்தி நீங்கள் வந்து ஆரையம்பதி வைத்தியசாலையில் சிகிச்சையை பெறுங்கள் என்று நான் பொதுமக்களுடன் கேட்பதோடு, வைத்தியசாலை நலம்புரி சங்கம் அதே போன்று பொதுமக்கள் அனைவருடையும் வேண்டுகோள் விடுப்பதற்கு இந்த வகையிலே இந்த வைத்தியசாலை இவ்வாறு இன்று இருப்பதற்கு இந்த ஆரையம்பதி வைத்தியசாலையின் வைத்திய நலம்புரி சங்கத்துக்கு நன்றிகளை தெரிவிப்பதோடு, இந்த வைத்தியசாலையிலே கடமை புரிகின்ற வைத்தியர்கள், தாதியர்கள், ஊழியர்கள் ஊழியர்கள் குடும்ப நல சுகாதார உத்தியோகத்தர்கள், தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் அனைவர்களுக்கும் நன்றி கூறியவனாக எதிர்காலத்திலே சிறந்த ஒரு சேவையை செய்து இந்த பிரதேச வைத்தியசாலை என்கின்ற அந்த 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 பேர்பலகையானது மாவட்ட வைத்தியசாலையாக வரும் வரையில் என் குரல் ஓயாது, என் குரல் ஓயாது, என் குரல் ஓயாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.